Hello friends, welcome back my channel.
இன்றைக்கி நம்ம ஒரு உப்புமா வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்ன பண்ண உப்புமான்னு பார்க்கலாம். அதுக்காக வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் கோதுமை சம்பா ரவை எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி உப்புமா செய்ய போகிறோம். இதுதான் வந்து அந்த பாக்கெட்டு. இது வந்து ரொம்ப பொடியான ரவை. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் உப்புமா பண்ணால் ட்ரை வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரே மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, எப்பயும் உப்புமாவுக்கு தாளிப்போம் இல்லையா, அது மாதிரி தான் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போடணும். எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து முந்திரி போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இதில் வந்து முந்திரி ஆட் பண்ணியிருப்பேன் உப்புமாவில். போட்டு நல்லா வறுத்துட்டு அதெல்லாம் செவக்கட்டோன்னுட்டு அதில் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடணும். நான் வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கிறதோ அந்த அளவுக்கு உப்புமா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் இந்த டிப்பை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். நல்லா வதங்கணும் வெங்காயம், நல்லா கலர் மாறி நல்லா மாறிடுச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக வரும் உப்புமா. அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடணும். எல்லாம் நல்லா வதங்கினோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க உப்புமா ரவை வந்து ரெண்டு கப் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா எல்லாம் ஒன்று சேர வதக்கிடணும். ஏற்கனவே கல் உப்பு போட்டாச்சு, அதனால நல்லா எல்லாமே வதக்கிட்டு சுடு தண்ணி வச்சுருக்கேன். சுடு தண்ணி எடுத்து வத இதோட சேர்த்து வேக வச்சா உப்புமா ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த உப்புமா. செஞ்ச உடனே காலியாயிரும். நல்லா மதியத்துக்காக செய்தது சூடான சாதம், வெண்டைக்காய் தொக்கு. பசங்க வந்து வெண்டைக்காய் தொக்கு சாதத்தில் போட்டு செஞ்சு சாப்பிட்ருவாங்க, அதுக்காக இது மாதிரி பண்ணியிருக்கோம். பாலக்கீரை வந்து புளி போட்டு கடைஞ்சி தாளித்து வச்சுருக்கோம். அடுத்து மோர், முட்டை அவங்களுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் கட்டுறதுக்காக செய்தது. அடுத்து இது வந்து இப்போ பார்த்தீங்க இல்லையா உப்புமா. இது பிளேட்டிங் வந்து இந்த மாதிரி தான் செஞ்சுருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கா கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.